கேனன் பிக்ஸ்மா G2010 மற்றும் G3010 printing ப்ராப்ளமா அல்லது இங்க் சப்ளை இல்லையா? இதோ வாங்க சரி செய்து விடலாம். முதல்ல பாடியை ஓபன் பண்ணிக்கலாம். பாருங்க, இங்க் டியூப்ல இங்கே இல்லை, காலியாக இருக்கிறது. பாத்தீங்களா? இதனால தான் பிரிண்ட்டும் ஆகலை, ஜெராக்ஸும் வரல. அதுக்கு என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஒரு பேப்பரை எடுத்து நான் எப்படி மடிச்சிருக்கிறேனோ அந்த ஸ்டைலில் மடித்து அம்பு குறியிட்ட இந்த இடத்துல நல்லா செருகி பேனட்டை மூடிடுங்க. இப்போ பிரிண்டரை ஆன் பண்ணிக்கிங்க. printer ஆனில் உள்ளது. அடுத்து டூல்ஸ் பட்டனை ஆன் பண்ணிக்கங்க. அடுத்து ப்ளஸ் பட்டன் இருக்குல்ல, அதை 10 முறை ப்ரெஸ் பண்ணுங்க. 10 வரைக்கும் தான் ப்ரெஸ் பண்ணணும். ஸ்டார்ட் என்று இருக்கும், அதுக்கு கீழே கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. இப்பொழுது printer இங்கை ஃபில் பண்ண ஆரம்பிக்கிறது. இங்க் டியூப் நிரம்ப 5 நிமிடங்கள் ஆகும். இங்க் ஃபில்லான பிறகு மடிச்சு வச்ச பேப்பரை மறக்காம எடுத்துருங்க. இப்ப பாருங்க, டியூப்ல இங்க் எல்லாம் நிரம்பி விட்டது. அவ்வளவுதாங்க. டோரை க்ளோஸ் பண்ணிருங்க. அடுத்தபடியாக இனி நீங்கள் ஜெராக்ஸோ பிரிண்டோ எடுத்துக்கொள்ள printer தயாராகிவிட்டது. பார்த்தீர்களா? நான் இப்பொழுது எடுக்கப் போவது கலர் xerox. அவ்வளவுதாங்க.
இந்த காணொலி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.